வேலும் மயிலும் துணை. போட்டி தொடங்குதல். மறுநாள் அரசன் ஒரு பெரும் சபையை கூட்டினார். எண்ணற்ற மக்கள் சபைக்கு வந்து கூடினார்கள். யாவரும் அதிசயித்த வண்ணமாய் இருந்தார்கள். அவ்வேளையில் சம்பந்தாண்டான் சீடர்கள் சூழ கோலாகலத்துடன் ராஜசபைக்கு வந்து சேர்ந்தான். சிறிது நேரத்திற்கெல்லாம் அருணகிரிநாதரும் சபைக்கு வந்து சேர்ந்தார். ராஜசபையில் எங்கும் ஒரே அமைதி நிலவியது. அப்போது மன்னன் சம்பந்தாண்டானை நோக்கி, பெரியவரே, தாங்கள் உபாசித்து வரும் தேவி பராசக்தியை யாவரும் காணும் வண்ணம் வரவழையுங்கள் என்று வேண்டிக் கொண்டார். கெட்ட எண்ணங்களையுடைய சம்பந்தாண்டான் தான் உபாசிக்கும் தேவி பராசக்தியை வரவழைக்க பல வழிகளில் முயன்றான். மகா மந்திரங்களை உச்சரித்தான். தேவி வரவில்லை. அவன் உடம்பில் நடுக்கம் உண்டாயிற்று. மீண்டும் மீண்டும் விடாமல் தேவியை அழைத்து கொண்டே இருந்தான். கண்ணீர் விடலானான். இதனை கண்ட தேவி பராசக்தி ராஜசபைக்கு வர கிளம்பினாள். அன்புள்ளோர் அருளை பெறுவார் என்று மகான்கள் கூறிய வண்ணம் அன்பில்லாத சம்பந்தாண்டான் தேவியின் அருளை பெற தகுதியற்றவனே ஆவான். எனவே பிரபுட தேவராஜன் சபைக்கு வர கிளம்பிக் கொண்டிருக்கும் தேவி பராசக்தியை முருகப்பெருமான் பாலகுமரனாக இருந்து கொண்டு தன்னுடைய கொஞ்சி கொஞ்சி பேசும் மழலை சொற்களால், அம்மா, என்னை தன்னந்தனியாக விட்டுவிட்டு எங்கே இவ்வளவு வேகமாக செல்கிறாய்? நீ இல்லாமல் நான் எவ்விதம் இங்கு தனிமையில் இருப்பேன் என்று சொல்லிக்கொண்டே வழியை தடுத்து நின்றார். குழந்தை குமரனின் தேனூறும் மழலை சொல்லிலே லயித்து மயங்கி தன்னுடைய காரியத்தையே மறந்து நின்றாள். நிற்க சம்பந்தாண்டான் தேவியை தியானிக்கலானான். அப்போது அவன் தியானத்தில் தோன்றிய தேவியானவள் பின்வருமாறு கூறினாள். சம்பந்தாண்டானே, யாம் பக்திக்கு அடிமை. தூய மனமும் அதன் வடிவமான அன்பு செய்கைகளுமே நம்மை மகிழ வைக்கும். எண்ணங்களுக்கு பெரும் சக்தி உண்டு. ஆனால் நீயோ தீய எண்ணங்களை கொண்டவனாக இருக்கிறாய். அன்பே வடிவாயும் எல்லாம் முருகனின் செயல் என்று நினைத்து இருப்பவருமான அருணகிரியாரிடம் பொறாமையும் பகைமையும் கொண்டாய். எனவே கெட்ட எண்ணங்கொண்ட உன்னுடைய வாக்கை நிலைநாட்ட யாம் பிரபுடதேவராஜன் சபைக்கு வருவோம் இல்லை. இதுவே எம்முடைய இறுதிமொழி என்று சொன்னாள். உடனே மனங் கலங்கியவனாக சம்பந்தாண்டான், தாயே, ராஜசபையில் உண்டாகும் தோல்வியை அடியேனால் தாங்க முடியாது. ஆதலால் தாங்கள் சபையில் வந்து தரிசனம் தர மறுத்தாலும் முருகப்பெருமான் சபைக்கு வந்து தரிசனம் தந்து அருள்வதையாவது இல்லாத வண்ணம் செய்ய வேண்டும். இதுவே எனது தாழ்மையான வேண்டுகோள் என்று பிரார்த்தித்து கொண்டான். தேவியும் அவன் வேண்டுகோளுக்கு இணங்கி முருகன் தரிசனம் தருவதை தடுக்க உதவி புரிவதாக உறுதிமொழி தந்து மறைந்தாள். நிற்க, மன்னன் சம்பந்தாண்டானிடம், குறிப்பிட்ட வேளையில் நீர் உபாசிக்கும் தேவி ஏன் வரவில்லை? கால தாமதம் உம்முடைய தோல்வியையே எடுத்து காட்டுகிறது என்று சொன்னார். இதனை கேட்ட சம்பந்தாண்டான் மன்னனிடம் உயர்ந்த குரலில், அரசே, வெற்றியோ தோல்வியோ தீர்மானம் செய்ய இன்னும் நேரம் வரவில்லை. அருணகிரியார் கூறியபடி இன்னும் முருக தரிசனம் ஏற்படவில்லை. அருணகிரியார் அவருடைய முயற்சியை ஆரம்பிக்கட்டும். அதுவரையில் யாவரும் வெற்றியையோ தோல்வியையோ பற்றி கூற முடியாது. நான் உபாசித்து வரும் தேவி வராமலிருக்க எத்தனையோ காரணங்கள் உண்டு. அதனை யாம் பின்பு கூறுவோம் என்று சொல்லி ஒருவாறு சமாளித்து கொண்டார். நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை.